Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஆடி பிறந்தாச்சு. இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி மொதல் வெள்ளி. இந்த மந்த்து பூராவே
ஒரு ஒரு வெரைட்டி செய்யணும். நான் இப்படி சாப்பிடணும்.
அதெல்லாம் இல்லைங்க, ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் அம்மன் வழிபாடு நம்ம வீட்டில் இருந்தே எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வரக்கூடிய வீடியோவில் நான் போட போகிறேன். கண்டிப்பாக என்னோட வர வர வாய் உளருதுங்க ரொம்ப. இப்படி தான் எப்போ பாரு வாய் அப்படி இப்படி போயிட்டே இருக்குது. என்ன சொல்ல வரேன்னா, அடுத்தடுத்த வீடியோவில் அம்மன் வழிபாடெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக என்னோடய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
நெக்ஸ்ட்டு ரெஸ்ட்டு அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்களா? இல்லை, அடுத்து பொங்கல் வைக்க போகிறோம். பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் இல்லை கால் டம்ளர் வந்து நான் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். நான் வந்து கால் டம்ளர் தான் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து பாசிப்பருப்பு அதிகமாக இருந்தால் பிடிக்காதுங்க, அதனால் நான் கால் டம்ளர் தான் எடுத்திருக்கிறேன். அதே டம்ளரில் தண்ணி வந்து நாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நாலரை டம்ளர் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து மூணு டம்ளர் வாட்டர், ஒன்றரை டம்ளர் பார்த்திங்கன்னா மில்க் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அடுத்தது என்னென்னா நெய் நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து நல்ல மணமாக இருக்குங்க.
உங்கள் வீட்டுக்குள்ளே யாராவது வந்தாங்கன்னா அப்படியே கம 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 கமன்னு வாசம் அடிக்கும். அடுத்தது நம்ம ஏலக்காவை வந்து நுணுக்கி எடுத்துக்கலாம். சுகர் எதுக்காக ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் நல்லா பொடியாக நசுங்கிருக்கு. இப்போ பொடி பண்ணியாச்சு. ஏலக்காய் பொடியையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுட்டு விசில் போட்டுடலாம். எதுக்காக வந்து நெய் ஏலக்காய் எல்லாம் இப்போவே ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா மணமாக இருக்கும் பொங்கல். அதுக்காக இந்த டைம்லேயே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கலச வழிபாடு நாற்பத்தி எட்டு நாள் பண்ணணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு தேங்காய் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த ஆடி மாதம் கூட நீங்கள் இந்த கலச வழிபாடு பண்ணலாம். இதுக்கு தேவையானதெல்லாம் நான் ரெடி பண்ணி பாலும் வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியத்துக்கு ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது சாமிக்கு எல்லாமே பூ போட்டு ரெடி பண்ணியாச்சு. ஆடி மாதம்னாவே அம்மன் கோவில்களில் ரொம்பவே விசேஷங்க. கோயிலுக்கு போய் என்னால் வழிபட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்லேயே இந்த மாதிரி வழிபாடெல்லாம் மேற்கொண்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. நம்ம குலத்துக்கே அரசன் நம்ம குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை இந்த ஆடி மாதத்தில் முதல்ல நம்ம வீட்டுக்கு வரவேற்கிறோம். நெய்வேத்தியத்துக்கு நம்ம ரெடி பண்ணியிருந்த சர்க்கரை பொங்கல், அதாவது அந்த பாசிப்பருப்பு அரிசி எல்லாமே நல்லா குழைவாக வெந்துடுச்சு. இப்போ நான் வெல்லம் எல்லாமே நுணுக்கி வச்சுட்டேன். அடுத்தது நம்ம இதில் வெல்லத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வெல்லத்தை தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு அப்புறம் கூட வடிகட்டிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எங்கெங்கேயோ போய் எத்தனையோ கோவில்களில் எத்தனையோ தெய்வத்தை வேண்டுறோம். நம்ம வேண்டுற எந்த ஒரு வேண்டுதலுமே நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு ஒரே காரணம் உங்களோட குலதெய்வ வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளாமல் இருக்கிறது தான். நம்ம எத்தனையோ தெய்வங்களை வேண்டுனாலும் அந்த தெய்வங்கள் எல்லாமே கடைசியில் நம்ம குலதெய்வத்தை போய் தாங்க முறையிடும். நம்ம குலதெய்வத்தையே கும்பிடல, கண்ணால் பார்க்கவே இல்லை அப்படின்னா நம்ம வேண்டுதல் எப்படிங்க நிறைவேறும்? இந்த மாதிரி நிலைமையெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம இன்னைக்கு குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கே வரவேற்கிறோங்க. அடுத்தது பொங்கல் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா குழைவாக வந்துடுச்சு. நம்ம போட்டிருந்த அந்த வெல்லமும் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிடுச்சு. அடுத்தது நம்ம முந்திரி திராட்சை இதெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் வந்து நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த நெய் வந்து நல்லா சூடாகட்டும். முந்திரி திராட்சை இது ரெண்டையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன்.
எவ்வளோ கோடி கோடியாக சம்பாரித்தாலும் எனக்கு வந்து நிம்மதியே இல்லை, வீட்டில் சந்தோஷமே இல்லை, கடவுள் வந்து எனக்கு கஷ்டம் மேலே கஷ்டம்தான் கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது ஒன்று தாங்க காரணம். வருஷத்தில் அட்லீஸ்ட் ஒரு முறையாவது நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபடுங்க. அப்புறம் பாருங்க, சும்மா ஓஹோன்னு வருவீங்க. நம்ம சரண்யா அம்மா சொல்கிற மாதிரி ஆடி போய் ஆவணி வந்து அதெல்லாம் டாப்பாக வருவான். உங்களோட லைஃபே பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி சேஞ்ச் ஆகுங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்துட்டு கண்டிப்பாக எனக்கு ம கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். குலதெய்வ வழிபாட்டில் இவ்வளோ இருக்கா அப்படின்னு நினைக்கிறீங்களா? நம்ம முன்னோர்கள் எதுவுமே சும்மா சொல்லி வச்சிருக்க மாட்டாங்கங்க. பச்சை கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து சும்மா ஒரு சிட்டிகை நம்ம சர்க்கரை பொங்கலில் ஆட் பண்ணிக்கிறேன். நிறைய ஆட் பண்ணக்கூடாது, சும்மா ஒரு சிட்டிகை தான் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். இது வந்து கோவிலில் வாங்குகிற பொங்கல் மாதிரியே ரொம்பவே டேஸ்டியாக நல்ல மணமாக இருக்கும். அதுக்காக தான் இதை ஆட் பண்ணுறோம். கடைசியில் இறக்குறப்ப இதை ஆட் பண்ணுங்கள். நான் பொங்கல் வந்து வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
நான்
நானும் சாமி கும்பிட ரெடி ஆகிட்டேன். எல்லாரும் எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஹாய், வாங்க வாங்க வாங்க. நெக்ஸ்ட் என்ன, வாசப்படிக்கலாம் பூ வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. உள்ளே வந்து விளக்கேற்றி சாமியும் கும்பிட ஆரம்பிச்சாச்சு. ஊதுபத்தி காமிச்சிட்டு குலதெய்வத்தை கோவிலில் போய் கும்பிட்டாவே இவ்வளோ புண்ணியம் அப்படின்னா, அந்த குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கே அழைச்சி நம்ம குடும்பம் நம்ம வம்சம் எல்லாம் செழிக்கணும், நலமாக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், இந்த மாதிரிலாம் நாம் வேண்டணும் அப்படின்னா எவ்வளோ புண்ணியம். நான் அப்படின்னு இல்லாமல் நாம் எல்லோரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறப்ப தான் அந்த கடவுளுக்கு உங்கள் மேலே பற்றும் சரி அன்பும் சரி அதிகமாகுங்க. ஒரு லெவலுக்கு மேலே நீங்களே கடவுளை வேண்டலை நினைக்கலனாலும் அந்த கடவுளே உங்கள் முன்னாடி வந்து நிற்பாருங்க. நீ என்னைய மறந்துட்ட அப்படின்னு அவரே வந்து ஒரு குழந்தைங்க மாதிரி நம்ம முன்னாடி வந்து நிற்பாருங்க.
சாம்பிராணி எல்லாம் காட்டி முடிச்சுட்டு நான்.
சூடம் காட்டிகிட்டு இருக்கேன். நம்ம கேமராமேன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கேமராவை சாட்சி எடுத்துட்டாங்க. ஸோ அதை வீடியோ வந்து கட் பண்ணிட்டேன் நான். சூடம் ஏற்றியாச்சுங்க.
முழுமுதற் கடவுளான விநாயகரை நான் ஃபஸ்ட்டு வழிபாடு பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சிட்டேன். அந்த குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு குலதெய்வ அதாவது சிலையோ அல்லது படமோ இருந்தால் நீங்கள் அதை வச்சுக்கோங்க.
படம்.
எங்களுக்கு குலதெய்வ படமோ அல்லது சிலையோ இல்லை. நாங்கள் பெட்டி வச்சு தான் இல்லை அருவா அந்த மாதிரி இது வச்சு தான் நாங்கள் வந்து வழிபாடு செய்வோம். அதனால நான் என்ன பண்ணேன்னா விளக்கு தனியாக குலதெய்வத்துக்கு ஏற்றிட்டேன். அந்த விளக்கில் என்னோட குலதெய்வம் எழுந்தருளி எனது குடும்பம் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் மன நிம்மதியுடனும் எந்த நோய் நொடியும் இன்றி ஆயுசுக்கும் நீங்கள் என் கூட இருந்து அருள் புரிய வேண்டும் அப்படின்னு வேண்டிட்டேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கலச வழிபாடு நான் செய்கிறது வழக்கம். அந்த கலசத்துக்கு நான் இப்போது மகாலட்சுமி போற்றி, அதாவது நூற்றி எட்டு போற்றி சொல்லி முல்லை மலர்களால் அர்ச்சனை பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி நூற்றி எட்டு போற்றி இல்லை அஷ்டகம் இதெல்லாம் சொல்கிறப்போ இந்த மாதிரி வாசனை மலர்களால் அர்ச்சனை பண்ணுங்கள், அது ரொம்பவே நல்லதுங்க. எனக்கு இந்த மாதிரி வாசனை மலர்கள்லாம் வா வாங்கலை அல்லது அந்த டைம் கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குங்குமத்தில் கூட அர்ச்சனை பண்ணிக்கலாம். அப்படி பண்ண குங்குமம் வந்து நீங்கள் வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, அதாவது கீழே அப்படிலாம் சிந்தாமல் ப பத்திரமா வச்சுக்கணும்.
மகாலட்சுமி போற்றி, மகாலட்சுமி அஷ்டோத்திரம் இதெல்லாம் பாடி முடித்ததுக்கப்புறமா நான் தீபாரதனை காமிச்சு வழிபாடு பண்ணிக்கிறேன்.
நான் தனிப்பட்ட முறையில் என்னோடய வியூவர்ஸ்க்கு என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளவோ கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, நம்மளால் ஆஃபீஸில் லீவ் போட முடியல, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும். ஆனாலும் இதெல்லாம் தாண்டி நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வீட்லேயும் இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க. உங்கள் லைஃப் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா அப்படின்னு நினச்சி இதை கண்டிப்பாக செய்யுங்க.
குலதெய்வ கோவிலில் நெய்வேத்தியம்னு பார்த்திங்கனாவே மோஸ்ட்டாக பொங்கல் வச்சு வழிபடுவோம். அதனால தான் இன்றைக்கி சர்க்கரை பொங்கல் நான் நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன்.
காணோம் காணோன்னு சொல்லி பத்து பூரியை உள்ளே அமுக்கிட்டா அப்படின்ன மாதிரி சாமி கும்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கூட ஆகல, எனக்கு பொங்கல் வேணும் பொங்கல் வேணும் பொங்கல் வேணும்னு மொதல் வாட்டி சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு இங்கே ஒருத்தி சாப்பிட்டு இருக்கா பாருங்க.
வாங்க பொங்கல் சாப்பிட்லாம். என்னோட பொங்கல், நான் செஞ்ச பொங்கல் நானே சாப்பிட்றேனே. அடடா ஆச்சரியக்குறி. பொங்கல் செஞ்சேன்ல, இதில் ஒன்று என்ன தெரியுமா பண்ணேன்? அரிசியை கழுவ மறந்துட்டேன். இது சொல்கிறதுக்கு உனக்கு வெக்கமா இல்லை அப்படிங்கிறீங்களா? பொங்கல் நல்லா இல்லைனா தாங்க வெக்கப்படணும். அரிசி கழுவாததுக்கெல்லாம் யாராவது வெக்கப்படுவாங்களா? No, never.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
அவசரத்தில் அரிசியை கழுவாமையே பொங்கல் வச்சுட்டேன். பொங்கலோ பொங்கல் சூப்பராக வந்திருக்குது.
உலகம் உருண்டேன்னு அமெரிக்காக்காரன் கண்டுபிடிக்கல, ஐயம் தான் கண்டுபிடிச்சது.
இதுக்கு மேலே எனக்கு பெரிய குண்டான் கிடைக்கலைங்க. குண்டானா பாத்திரமா கிண்ணமா?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
தெரியல. பொங்கல்னா பொங்கல், என்ன பொங்கல், என்ன டேஸ்ட்டு, அமிர்தம் மாதிரி இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? நான் ஒன்று சொல்கிறேன், இதே மாதிரி ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் சாமி கும்பிடுங்க, நல்லா வெரைட்டியாக சாப்பிடுங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க.
ஏங்க, இது என்ன ஆக்ஷன் பிலிமா காமெடி பிலிமா?
ம் கில்லர் ஃபிலிம் கேட்குறாங்க டீட்டெயில்.
என்ன வியூவர்ஸ், எல்லாமே வீடியோ பார்த்துருப்பீங்க. எல்லாத்துக்கும் வீடியோ கண்டிப்பாக ரொம்பவே பிடிச்சிருக்கும். அப்புறம் என்ன, இனி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில மிஸ் பண்ணாமல் என்னோடய வீடியோ பாருங்கள். என்னென்ன வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் போட போகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.